பின்னாடி வரும் கூட என்ன பேசுறான் என்ன சும்மா என்ன பேசுறேன் ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஒரு அறியாத பொண்ணு குஞ்சு கால் நான் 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 என்ன சொல்றேன் ஒரு ஆப்பல பையன்கிட்ட ஒரு அரியாத பொண்ணு பேசுனா பார்க்குறவங்க சொல்லுவாங்க சொல்லுவான் கதை கதையாக போதுங்க மிகவும் மீட்டிங்கில் ஓ நான் கதை பேசுறாங்க தெரியுமா நான் கதை பேசுறாங்க தெரியுமா அச்சந்திரா வாயில் மகாசம் கும்பகர்ணம் ராவணன் இவனு எல்லாம் பேசுகிறாங்கம்மா ஆ மற்ற காச்சி என்ன அந்த கதை இல்லைடா இந்த மாதிரி ஒரு அரியாத பொண்ணு பேசுகிறோடோ அந்த பொண்ணு அந்த பையனு வச்சுக்கோதேன் அது பாத்துறவ கூட பரவால இல்ல உன்னோ இந்த தேவடி அவளப்பு சரி இல்ல அதனால தான் அந்த பொண்ணு அது போல திரும்பி வருது புரியலவே பாசறாங்க உண்மை சத்தியம் உட்டனு உட்டல்ல நான் அந்த வர நான் அந்த பேச்சு பக்கட் பேர் ஆயா கலடி ஏறாய் அனி பேசல நீயா பேசி நான் பாரு குஞ்சிச்சு பாரு பத்தியா நான் சொன்ன பத்தியா அப்படி நான் பேச மாட்டாங்க நான் ஒரு கார்னர் இருக்கணும் இவன் வளந்ததுக்கு அப்புறமா தான் நானே கலடி நான் ஒரு காரண இல்ல தான் மக்கற மூணு ரோட் திரும்பற காரண இல்ல இல்லடா அம்மா ஐயோ எங்கடா பாயில அடிச்சிட்டு போய் அடிச்சாத நான் சும்மா தான்

அப்படி வச்சுக்கலாம் இவளுக்காட்டன் கெதி கட்ட நான் பெருமை உழுக்கு என்னிக்கா ஏன்னு கே

நான் என்ன சொல்றேன் ஒரு ஆம்பளை பையன் கூட பேசணும் தப்பா பேசுவாங்க அம்மா பாக்கற லைஃப் இஸ் ஸ்பாயில் ஆயிடும் ஏமா பாயில பண்ற பட்ஜெட்ல பண்ணு ஏன் பாயில பண்ற ஃபாய் ஏ பாயிலடா நீ தான் சொன்னப்பா ஃபாயில் மீன்ஸ் வீண் ஆயிடும் வாழ்க்கைய வீண் ஆயிக்கிறே அது முதல்ல சொன்னா வீண் ஆயிடும் அந்த ஆயக்கு தெரியுமா ஃபாயில் நாக ஆயக்கலாம் தெரியும் மேல் பேசணும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும் அது என்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும் ஐயா மன்னிச்சிருங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான்

காதலா இந்த காதலன் நாடே கெட்டு விட்டடா காதல் அது எந்த பதுல வந்த தயிர் கீச்சு கீச்சு கானாச்சு பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பண பெட்டி எடுத்து எவ்வளவு கட்டப்பட்டு வலகறான் நோவா தலி புடிங்களடா டேய் நீ டே எங்க பாரு அது எல்லாம் உள்ள பிரியா வருது நான் நிஜமா சொல்றேன் நல்லாவே இருக்க மாட்டேன் அவ பார்த்து பாரு நாட்டமே வராது அவன லவ் பண்றேன்னு சொல்றியே அவனுக்கு ஊடுக்குதா அவனுக்கு வாசலுக்குதா அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா ஆமா அதெல்லாம் முக்கியம் காதலுக்கு அவன் ஒரு குடிக்காரண்டி ஒரு குடியா அவன் குடிப்பான் தண்ணி குடிக்கிறாமாவா டீ குடிக்கிறாமா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாமா ஆரஞ்சு குடிக்கிறாமா குச்சி நேக்கிறாமா

நான் என்ன சொல்றேன் அவன் தேவையான நம்ம தகுதி வேற அவன் தகுதி வேற அவருதான் பாத்திரமரைஞ்சு பிச்சு போனோம் கோத்திர மறைஞ்சு போன நடமா தருவது பேசுது அப்படியே வேணா சாமி ஏமா வேணா தகுதியோட பழகணும் நம்ம தகுதி காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பழ தகுதி பார்த்து தான் வரமா தாதா வர்றதுக்கு கரெண்ட் இந்த காதலுக்கு மழைக்கம் ஒரு ஒற்றுமை இருக்கு என்ன புரியல இந்த மழை பாரு இவன் நல்லவனா கட்டவனா இந்த ஜாதி அந்த ஜாதின்னு தெரியாது அது எங்க அவனு பேஞ்சிட்டு கூடும் அதே மாதிரி தான் காதலும் இவன் நல்லவனா கட்டவனா கட்டவன் ஆஷா போகிறான் கற்போக்கான்னு தெரியாது புக்குன்னு வந்துடும் ஏம்புடு என்ன ஆமா உன் கூட வந்தேன்

அது மாதிரி ஒரு பெரிய குறக்குறாங்கனா அப்பா இந்த மாதிரி விஷயம் ஒரு பையன் தோர்த்தினு வரான் அந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்றான் என்ன ஏ அது கேளு அவன் நல்லவ நான் கட்டவ நான் வீட்ல போய் விசாரிப்பா இந்த மாதிரி விசாரிங்கமா இது நல்ல பையனா தான் நல்லவ பண்ணடா பா சொல்லு பா அம்மா அவ நிஜமா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகிறது நல்லதுதான் ஒரு வயசுல பெரியவங்க யா இருக்கறாங்க அவங்க எல்லாம் அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க அதனால அவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்கணும் ஆமா சொல்யூஷன் 5 ரூபாய்க்கு இது வாங்கி வச்சிருக்கீங்க ஆ போ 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 அவர் காதலிக்கலமா நான் தான் அவ நான் காதலிக்க வேணா வேணா பாப்பா அவன் தகுதி வேற நம்ம தகுதி வேற ஏய் ஓடுமா தகுதி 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 சொல்றீங்க இந்த தகுதி முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில நீங்க எந்த தகுதியோட நீங்க தாரம் பண்ணி தாலி கட்டி நிறுத்தி பார்க்காதே